அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 25ஆம் தேதி mamallapuram த்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழக வெற்றி கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய விஜய் முதன்முறையாக அதிமுகவை நேரடியாக தாக்கினார். அதிமுகவை ஊழல் சக்தி என்று விமர்சித்த அவர், அதிமுக பாஜகவிடம் நேரடியாக சரண்டர் ஆகியிருக்கிறது என்றும் கூறினார். மேலும் பேசிய விஜய், தீய சக்தியாகிய திமுகவும் ஊழல் சக்தியாகிய அதிமுகவும் தமிழகத்தை ஆளவே கூடாது. இந்த இரு கட்சிகளையும் எதிர்க்கும் சக்தி நம்மிடம் மட்டும்தான் இருக்கிறது என்று தெரிவித்தார். விஜயின் இந்த பேச்சு தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக தரப்பிலிருந்து கடுமையான பதில் அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில், ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பதுதான். அப்படி பார்த்தால் சட்டத்திற்கு விரோதமாக பிளாக் டிக்கெட் விற்பனை மூலம் பல கோடிகள் சம்பாதித்தவர் நீங்கள்தான் என்று விஜயை நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது அதிமுக. மேலும் அதிமுக மத்திய அரசிற்கு அடிமை என்ற குற்றச்சாட்டை முற்றிலும் மறுத்துள்ள அதிமுக, மாநில நலன் மற்றும் உரிமைகள் பாதிக்கப்படும் போதெல்லாம் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி பெற்ற இயக்கம் அதிமுக தான் என்றும் கூறியுள்ளது. அதிமுக அறிக்கையில் விஜயின் திரைப்பட வாழ்க்கையையும் குறிப்பிட்டு, ஒரு திரைப்படம் வெளியாக வேண்டுமென அன்றைய முதல்வர் வீட்டில் பல மணி நேரம் காத்திருந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் அதிகார மையத்திடம் மண்டியிட்டு தனக்கான வருமானத்தை பெருக்குவதும் ஊழல்தான் என்று அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. இதோடு மட்டுமல்லாமல் அதிமுக ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை தனது கட்சியில் முக்கிய பொறுப்பில் வைத்திருப்பது பற்றியும் விஜயை விமர்சித்துள்ளது அதிமுக. கரூர் சம்பவம் உள்ளிட்ட பல விஷயங்களை குறிப்பிட்டு விஜயின் அரசியல் நிலைப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் அறிக்கை வெளியிட்டுள்ளது அதிமுக. விஜயின் முதன்முறையான அதிமுக எதிர்ப்பு, அதற்கு அதிமுக அளித்த கடுமையான பதில், இந்த இரண்டுமே தமிழக அரசியலில் புதிய அரசியல் மோதலுக்கான தொடக்கமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இது விஜயின் எதிர்கால அரசியல் பயணத்தில் என்ன மாற்றங்களை உருவாக்கும்? அதிமுக, திமுக ஆகிய இரு பெரிய கட்சிகளுக்கும் இது எந்த வகையான சவாலாக அமையும்? இதற்கான பதிலை வருங்கால அரசியல் நிகழ்வுகளே தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.